ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை முதல் வார பூஜைங்க. நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு, நேற்று வெள்ளிக்கிழமைங்க இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சி வீடு ஃபுல்லாக தொடச்சிட்டு, அதிகாலையிலேயே தொடச்சிட்டு பச்சரிசி நைட்டே ஊற போட்டிருந்தேன். மாவிளக்கு எடுக்கலாம், சாமிக்கு போடலாம் அப்படின்ட்டு. மாவிளக்கு போடுறது அவ்வளோ விசேஷங்க. நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறும், நினச்ச கோரிக்கை அப்படியே நிறைவேறும். பெருமாளுக்கும் ரொம்ப விருப்பமானதுங்க மாவிளக்கு. அதனால் அதை நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதிகாலையிலே சக்கரை பொங்க வச்சு சாமிக்கு எல்லாம் சாமி அலங்காரம். ஏன்னா பெருமாள் வந்து பார்த்திங்கனாக்கா சிவன் வந்து அபிஷேக பிரியர், பெருமாள் வந்து அலங்கார பிரியர். அலங்காரம் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா அவரை வந்து அலங்காரம் எந்த அளவுக்கு பண்ணுறோமோ பண்ண பண்ண அவர் நல்லா ரொம்ப சந்தோஷம் அடைவாருங்க. எனக்கு வந்து துளசி மாலை கிடைக்கல, அதனால் நான் வந்து மல்லிகைப்பூ போட்டுக்கிட்டேன். துளசி உதிரி துளசி தான் கிடச்சிச்சு, அர்ச்சனைக்கு எடுத்து வச்சுருந்தேன். பெருமாளுக்கு பார்த்திங்கனாக்கா கிராமப்புறங்கள்லாம் கலிய பெருமாள், நரசிம்ம பெருமாள்லாம் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்பொங்கல் மாதிரி உண்டைக்கட்டின்னு சொல்லுவாங்க, அதை ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாவிளக்கு போடுறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாவிளக்கு வந்து நாலு வாரமும் போட்டு இது பண்ணாக்கா நெய் தீபம் ஏற்றி, அதுவும் தாமரை தண்டு திரியில நான் வந்து சந்தன கட்டை வீட்டில் இருக்கேன் நமக்கு வந்து அதில் வந்து அரைச்சி அதில் வந்து பியூர் சந்தனம் வைக்கிறது அவ்வளோ விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். தாமரை தண்டு திரி திரி போட்டு விளக்கு ஏற்றுறது அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சம், நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்குங்க. வீட்டில் நிறைய சொர்ணம் சேரும்னு சொல்லுவாங்க. தாமரை தண்டு திரியில் விளக்கு ஏற்றுறது, அதுவும் த மாவிளக்கில் ஏற்றுறது அவ்வளோ விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து நம்ம காலையில் வந்து இந்த குளிகை நேரத்தில் வந்து நம்ம விளக்கேற்றுறது அவ்வளோ நல்லதுங்க. சனிக்கிழமைகளில் பண்ணி நம்ம பண்ணுறது. நான் மூணாம் கிழமை தான் வந்து கலவை சாதம்லாம் வச்சு தளிகை போட்டு பண்ணுவாங்க பண்ணிங்களா, அது மாதிரி பண்ணுவேன். சில பேர் பார்த்திங்கன்னா குலதெய்வமே பெருமாளாக இருக்கிறப்ப அவங்க வந்து பார்த்திங்கன்னா எத்தனை சனிக்கிழமை வருதோ அந்த புரட்டாசியில் இந்த தடவை நாலு சனிக்கிழமை வருது. அந்த நாலு சனிக்கிழமையே பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இதில் வந்து பிரதானமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணுறப்ப மாவிளக்கில் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. இது வந்து நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேருந்தே இந்த பிள்ளையார் கொழுக்கட்டைன்னு பிடிச்சி இப்படி வச்சு வச்சு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு சாணையே பிடிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த பிள்ளையாருக்குன்னு தனி பிடிச்சி இப்படி வச்சுருவாங்க. ஏன்னா அவங்க எந்த பூஜை பண்ணாலும் நம்ம பிள்ளையாரை முதல்ல நம்ம வேண்டி அப்புறம் தான் நம்ம பூஜையே நிறைவேறும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் பிள்ளையார் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கணும். நிறைய பேர் காமிக்கிறப்ப பார்த்திங்கன்னா பிள்ளையார் கொழுக்கட்டை இல்லாமல் டேரெக்டாக காமிப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த மாவிளக்கோட அருமை அந்த இதை பற்றி தெரியலை. அதனால தான் அவங்க வந்து அப்படியே டேரெக்டாக ரெண்டு விளக்கை வச்சு அப்படியே காமிச்சு விட்டுறாங்க. பிள்ளையார் பிடிச்சி நம்ம வைக்கணுங்க மாவிளக்கு போட்டாக்க. அது கண்டிப்பாக அப்படி பண்ணாதான் அந்த நம்ம மாவிளக்கு போடுறதுலே அது நிறைவேறும்னு வச்சுக்கோங்களேன் நம்மளோட பிரார்த்தனை. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் அப்போ தான் படிச்சிருப்பாங்க பாருங்கள்.
இதை நான் சாமிக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு கோவிலுக்கு கொண்டுட்டு போய் நம்ம மாவிளக்கு போடுறது அவ்வளோ விசேஷங்க. இந்த மாவிளக்கு பிடிக்கிறப்ப பெருமாளோட நாமங்களை சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ளாரையே நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிட்டோம்னா நம்மளோட கோரிக்கைகள் பார்த்திங்கன்னா உடனடியாக நிறைவேறும். நம்ம வீட்டில் மாவிளக்கு போடுறத விட நமக்கு வந்து நூறு மடங்கு பலன் வந்து கோவிலில் மாவிளக்கு போடுறது அவ்வளோ விசேஷங்க. அடியில் வந்து வாழை இலை இல்லை அப்படின்னா வெத்தலையை வச்சு நம்ம வந்து மாவு சாணம் பிடிச்சி வச்சு நம்ம விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அவ்வளவு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெடி பண்ணிவிட்டு, ஏன்னா காலையிலேயே சீக்கிரமாக முடிச்சுட்டு நம்ம போனோம்னாக்க அங்கே போய் செக்யூர் நிறைய இருக்கும், கும்பல் ஜாஸ்தி இருக்கும். காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு போனோம்னா தான் எப்படியா இருந்தாலும் ஒரு மணிக்குள்ளே வீட்டுக்கு வர முடியும் அப்படின்னு காலையிலே விரதமாக இருந்துட்டு சாதம் தயிர் சாதம் மட்டும் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிக்கிட்டேங்க பூஜை. அதே மாதிரி சாமிக்கு பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வச்சுக்கிட்டேன். வீட்டில் எல்லாருமே காலையில் விரதமாக இருந்துக்கலாம், மதியம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சிம்பிளாக இதை மட்டும் பண்ணிக்கிட்டேன். வடை பண்ணலான்னு ரெடி பண்ணேன். டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால எனக்கு வந்து அர்ச்சனைகள்லாம் நிறைய பண்ணுறது இருந்ததுனால சாமியோட நூற்றி எட்டு அர்ச்சனைகள் இதில் வந்து சகஸ்ரநாமம் சொல்லிக்கிறது அவ்வளோ விசேஷங்க. நானே இன்ன வரலும் சகஸ்ரநாமம் சொன்னதே இல்லை, ஆனால் ஆடியோவில் தான் கேட்டுக்குவேன். நம்ம பார்த்திங்கன்னா இதில் வந்து துளசி, அந்த மஞ்சள் அரிசி வச்சு நம்மளோட இன்றைய திதி கிழமை இதெல்லாம் சொல்லி ஓம் நாராயண வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரயோஜதான்னு சொல்லி விஷ்ணுவோட நாமங்களெல்லாம் சொல்லி அந்த தசாவதாரம் பத்து இருக்கும் பார்த்தீங்களா.
தன்னோ லக்ஷ்மி பிரயோஜயாத்.
ஓம் சமுத்திரராஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமஹே தன்னோ மந்தஸ்த பிரயோஜதா.
ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
ஓம் தாராதாராய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹே தன்னோ கூர்ம பிரயோஜதா.
ஓம் மகாலட்சுமி.
ஓம் நாராயண வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ வராக பிரயோஜதா. அதெல்லாம் சொல்லி அந்த பத்து அவதாரத்தையும் சொல்லியே நம்ம பண்ணுறது அவ்வளவு நல்லதுங்க. அதே மாதிரி வீட்டில் சங்கு இருந்தாலும் நீங்கள் வைங்க. ஏன்னா மகாலட்சுமி பெருமாளோட பூஜை பண்ணுறப்ப சங்கு வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறப்ப மகாலட்சுமி வாசம் செய்வா, நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும், சொர்ணம் நிறைய சேருங்க. அதே மாதிரி காசு இருந்தாலும் நீங்கள் காசில் வந்து ஒன் ரூபி காயின் இருந்தாலும் ஏலக்காய், துளசி, நம்ம காயின் என்ன காயின்ஸ் வச்சுருக்கோமோ அதை வச்சு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். பண்ணுறது ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். நம்ம பண்ணுறப்ப நமக்கு வந்து பெருமாளோட வழிபாடே இல்லை, நமக்கு குலதெய்வமும் இல்லைன்னா கூட நம்ம வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம வந்து பெருமாளுக்கு படையல் போட்டு அந்த படையல்லேருந்து அந்த பொங்கலை எடுத்துகிட்டு போய் நம்ம காகத்துக்கு வைக்கிறப்ப சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிடுறத ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. ஏன்னா பெருமாளை கும்பிடுறவங்கள வந்து சனீஸ்வர பகவான் எதுவும்